ஹாய் மக்களே, welcome back to my channel. இன்னைக்கு SBOல ரெண்டு அப்டேஷன் விட்டுருக்காங்க. ஒன்று வந்து Coupon Sale ரிலேட்டடாக, இன்னொன்று வந்துட்டு டாஸ்க் ரிலேட்டடாக. அது என்னென்ன அப்படிங்கிறத நம்ம வீடியோக்குள்ளே போய் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்து டாஸ்கில் என்ன அப்டேஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இப்போ ஒரு 4-5 டேஸாகவே வந்து கண்டென்ட் ரைட்டரும் இன்ஃப்ளூயன்சர் டாஸ்க்கும் வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருந்தாங்க. அது ஜூன் 2ஆம் தேதி தான் ஓப்பன் ஆகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது வந்து இன்றைக்கி தான் எனபிள் பண்ணியிருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சம் மெம்பர்ஸ் தான் வந்து எனபிள் பண்ணிட்டு வராங்க. ஸோ இன்றைக்கி நீங்கள் ஆஃப்டர்நூன் வரைக்குமே வந்து ட்ரை பண்ணலாம். டாஸ்க் ஓப்பன் ஆச்சு அப்படின்னா நீங்கள் டாஸ்க்கு பண்ண ஆரம்பிக்கலாம். அப்படி இல்லாட்டி உங்களுக்கு சேம் இந்த 4 டேஸாக என்ன எரர் காட்டுச்சோ அதே தான் உங்களுக்கு காட்டும். நீங்கள் ஆஃப்டர்நூனுக்கு மேலே ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு டாஸ்க் ஓப்பன் ஆகும். இதுதான் வந்து டாஸ்க் ரிலேட்டடாக சொல்லியிருக்காங்க சார். ரெண்டாவது வந்து நம்ம Coupon Sale வந்து எப்போ அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அதுக்கு வந்து டேட் சொல்லியிருந்தாங்க. இந்த ஜூன் 11ஆம் தேதி, அப்படி இல்லாட்டினா 12ஆம் தேதி வந்து நீங்கள் கூப்பனை சேல் பண்ணிக்கலாம் அப்படின்னு சார் சொல்லியிருக்காங்க. இதுக்கான அனௌன்ஸ்மெண்ட் வந்து ஜூன் 10ஆம் தேதி, அப்படி இல்லாட்டினா 11ஆம் தேதி அவங்க கொடுக்குறதாவும் சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஒரு ஃபார்ம் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த ஃபார்ம் ஃபில் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு 2-3 டேஸ்லேயே நம்மளோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு அமௌண்ட் ரிசீவ் ஆகிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காத்திருந்து தான் பார்க்கணும். இந்த டைமாவது வந்து நம்ம Coupon Sale பண்ணிடுவோமா, இல்லை இதுக்கப்புறமும் டேட் தள்ளி போகுமா அப்படிங்கிறது தெரியலை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.